இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து, பெண் மருத்துவர் பலி, பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள். தலைமை செயலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினர், மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு. வாலிபர் கொலையில் 3 பேர் கைது, இருவருக்கு கைமுறிவு. விழுப்புரத்தில் பேராசிரியர் திருமண நிகழ்ச்சிக்கு வந்த மாணவிகள் புதுச்சேரியில் உள்ள தோழியின் வீட்டில் தங்குவதற்காக காரில் புதுச்சேரி வந்தபோது பேருந்து நிலையம் எதிரே கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் மோதியதில் தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த பெண் மருத்துவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இது தொடர்பான நெஞ்சை பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த பிபிஷா ஈரோடு பவானியில் இயற்கை மருத்துவம் படித்து வருகிறார். இந்நிலையில் அவரது பேராசிரியர் ஒருவரது திருமணம் விழுப்புரத்தில் நடந்துள்ளது. இதற்காக பிபிஷாவுடன் படிக்கும் ஈரோடு, சேலம், தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தோழிகள் சுஜிதா, ஸ்ரீ அனுபமா, சுவேதா, தீபிகா, ராஜலட்சுமி ஆகியோர் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். இதில் ராஜலட்சுமி இயற்கை மருத்துவராக பயிற்சி பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரும் எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள பிபிஷாவின் அத்தை மகன் கௌதம் வீட்டில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் விழுப்புரம் திருமண நிகழ்ச்சி முடிந்து மீண்டும் புதுச்சேரிக்கு வந்த பிபிஷாவின் தோழிகள் மற்றும் பிபிஷாவின் அத்தை மகன் கௌதம், பிபிஷாவின் தம்பி நிகில் யோகேஷ் ஆகியோர் பாண்டி மெரினா உள்ளிட்ட இடங்களை நேற்று சுற்றி பார்த்துள்ளனர். பின்னர் இரவு 12 மணிக்கு மேல் அவர்கள் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது பிபிஷாவின் தம்பி நிகில் யோகேஷ் காரை ஓட்டியுள்ளார். ராஜலட்சுமி முன் சீட்டில் அமர்ந்திருந்தார். சுஜிதா, ஸ்ரீ அனுபமா, சுவேதா, தீபிகா ஆகியோர் பின் சீட்டில் அமர்ந்து வந்தனர். கௌதம் இருசக்கர வாகனத்தில் பிபிஷாவுடன் காரின் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது அதிகாலை 1 மணி அளவில் கார் மறைமலையடிகள் சாலையில் வேகமாக சென்றுள்ளது. திடீரென கார் நிகில் யோகேஷின் கட்டுப்பாட்டை இழந்தது. இதனால் புதிய பேருந்து நிலையத்தின் நடைபாலத்தில் கார் மோதியது. இதில் ராஜலட்சுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். நிகில் யோகேஷ் மற்றும் உடன் பயணித்தவர்கள் படுகாயமடைந்தனர். இதனை கண்ட பேருந்து நிலையத்தில் இருந்தவர்கள் மற்றும் காரை பின்தொடர்ந்து வந்த கௌதம் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு puducherry அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் நிகில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து puducherry கிழக்கு போக்குவரத்து பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பான நெஞ்சை பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரியில் நண்பனின் மனைவியை திருமணம் செய்ய வற்புறுத்திய வாலிபரை ரவுடி உதவியோடு கொலை செய்த நண்பன் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் போலீசார் ரவுடி மற்றும் அவரது நண்பரை பிடிக்க முயன்றபோது இருசக்கர வாகனத்திலிருந்து கீழே விழுந்ததில் இருவருக்கு கைகளில் முறிவு ஏற்பட்டது. puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்துரு. இவர் நேற்று காலை வம்பாக்கீரப்பாளையம் பாண்டி மெரினா செல்லும் சாலையில் வெட்டப்பட்டு சடலமாக கிடந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஒதியஞ்சாலை போலீசார் சந்துருவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை செய்யப்பட்ட சந்துருவின் செல்போனை கைப்பற்றி தங்களது விசாரணையை துவக்கினர். அப்போது கொலை செய்யப்பட்ட சந்துரு நயினார் மண்டபம் பகுதியில் உள்ள கோழிக்கடையில் சுமை தூக்கும் தொழிலாளியாகவும் சொந்தமாக ஒரு எர்டிகா கார் வைத்துக்கொண்டு டிராவல்ஸ் தொழிலும் செய்து வந்துள்ளதும், இதில் சந்துரு தன்னுடன் அதே கடையில் வேலை செய்யும் வெங்கடேசன் என்பவருடன் கடைசியாக செல்போனில் பேசியது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசார் வெங்கடேசனுக்கு தொடர்பு கொண்டபோது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதில் சந்தேகமடைந்த போலீசார் வெங்கடேசனை பிடிக்க 2 தனிப்படைகள் அமைத்து அவரை தேடி வந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட சந்துருவின் காரில் சுற்றி வந்த அவரை puducherry எல்லைப் பகுதியில் போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். விசாரணையில் வெங்கடேசனும் சந்துருவும் ஒன்றாக கோழிக்கடையில் சுமை தூக்கும் வேலை செய்து வந்ததால் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்துள்ளனர். இதனிடையே ஒரு நாள் வெங்கடேசனின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆனதை அடுத்து அவர் தனது மனைவி காவியாவிற்கு சந்துருவின் செல்போனிலிருந்து தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது சந்துரு வெங்கடேஷ் மனைவியின் செல்போன் எண்ணை சேமித்து வைத்துக் கொண்டு அவ்வப்போது காவியாவிடம் பேசி வந்துள்ளார். நாளடைவில் இருவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சந்துரு வெங்கடேசனை விட்டுவிட்டு காவியா தன்னை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வற்புறுத்தியுள்ளார். இதில் அதிர்ச்சியடைந்த காவியா இவர்களுக்கு உண்டான உறவை தனது கணவரிடம் கூறியுள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்த வெங்கடேசன் சந்துருவை அழைத்து தனது மனைவிக்கு இனிமேல் தொல்லை கொடுக்க வேண்டாம் என எச்சரித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த சந்துரு தனக்கு பிரபல ரவுடிகளுடன் தொடர்பு இருப்பதாகவும் அவரது மனைவியை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு மிரட்டியுள்ளார். இதனை கேட்டு மனம் நொந்து போன வெங்கடேசன் தனது சிறுவயது தோழனான ரெட்டியார்பாளையம் பகுதியை சேர்ந்த சரணிடம் இது குறித்து தெரிவித்துள்ளார். அதற்கு சரண் தனது நண்பரான ரவுடி ராஜாவை அழைத்து தனது சிறுவயது நண்பன் வீட்டில் பிரச்சனை இருப்பதாகவும் இதனால் சந்துருவை கொலை செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். அப்போது மூவரும் திட்டம் தீட்டி சந்துருவின் காரை திருச்செந்தூருக்கு வாடகைக்கு வேண்டுமென வெங்கடேசன் நேற்று முன்தினம் காலை கேட்டு வாங்கி வந்துள்ளார். பின்னர் மதியம் சந்துருவை தொடர்பு கொண்ட வெங்கடேசன் இன்னும் தாம் திருச்செந்தூர் செல்லவில்லை என்றும் வாகனத்தில் கிலோமீட்டரை வந்து குறித்து கொள்ளுமாறு கூறியுள்ளார். இதனை நம்பிய சந்துரு மதியம் 2 மணி அளவில் வம்பாக்கீரப்பாளையத்தில் உள்ள வெங்கடேசன் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த ராஜேஷ், சரண் மற்றும் வெங்கடேஷ் ஆகிய 3 பேரும் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சந்துருவை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவரின் உடலை சாக்குப்பையில் கட்டி வைத்துவிட்டு தனது வீட்டை முழுவதுமாக தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்துள்ளார். பின்னர் மறுநாள் அதிகாலை 3 மணி அளவில் கொலையான சந்துருவின் உடலை அவரது காரிலேயே எடுத்துக்கொண்டு அருகே உள்ள பாண்டி மெரினா சாலையில் ஓரமாக வீசிவிட்டு காரில் வெங்கடேசன் தப்பித்துள்ளார். மேலும் இந்த கொலை சம்பவத்திற்கு முன்னதாக வெங்கடேசன் தனது மனைவி காவ்யாவை உறவினர் ஒருவருடன் அரக்கோணத்தில் உள்ள கோயிலுக்கு அனுப்பி வைத்துள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வெங்கடேசன் கொடுத்த தகவலின் பேரில் வேல்ராம்பட்டு ஏரிக்கரையில் தலைமறைவாக இருந்த ரவுடி ராஜேஷ் மற்றும் சரண் ஆகிய இருவரை போலீசார் பிடிக்க சென்றபோது இருவரும் தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் இருசக்கர வாகனத்திலிருந்து கீழே இருவரும் விழுந்ததில் கைகளில் முறிவு ஏற்பட்டது. தொடர்ந்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்திய கத்தி, ஒரு கார், 2 இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட தகராறில் கணவன் மனைவியை அடித்து கொலை செய்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ளது puducherry மாநிலம் ஏனாம் பிராந்தியம். இங்கு பல்லா தெருவில் வசித்து வருபவர் கட்டிட தொழிலாளி பெர்மாடி நானி. இவரது மனைவி பெர்மாடி தேனா. இவர்களுக்கு 7 வயதில் 1ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி உள்ளனர். இந்த நிலையில் நானி அவ்வப்போது மது அருந்துவிட்டு வீட்டிற்கு வருவதால் கணவன் மனைவிக்குள்ளே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இன்று காலை கணவன் மனைவிக்கிடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பெர்னானி அவரது மனைவி தேனாவை கையால் சரமாரியாக அடித்துள்ளார். இதில் அவரது கண், முகம், தலை ஆகிய பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் காது, மூக்கு வழியாக ரத்தம் வந்து உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் ஏனாம் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரின் பேனாவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக ஏனாம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கணவர் நானியை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இன்று தொடங்கியதை அடுத்து தேர்தல் பணியாளர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர் திருத்தப் பணியை மேற்கொண்டனர். வாக்காளர் பட்டியலில் தகுதியான வாக்காளர்கள் மட்டுமே இடம்பெறும் பொருட்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை மேற்கொள்ள இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் புதுச்சேரியில் இன்று முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை சிறப்பு திருத்தப் பணி நடைபெறுகிறது. அதனையொட்டி puducherry யூனியன் பிரதேசத்தில் உள்ள 10.21 லட்சம் வாக்காளர்களுக்கு 962 வாக்குச்சாவடி அலுவலர்கள், ஓட்டுச்சாவடி முகவர்கள் உதவியுடன் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்கி தகவல் சேகரித்து வருகின்றனர். இத்தகவலின் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியல் தயாரித்து வரும் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்படும். அதில் ஆட்சேபனை மற்றும் உரிமை கோரல் ஜனவரி 8ஆம் தேதி வரை பெறப்படும். இந்த தகவல்கள் ஆய்வு செய்து பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது.
புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து இந்திய கூட்டணி கட்சியினர் 500க்கும் மேற்பட்டோர் தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடந்த முறை மின் கட்டணத்திற்கு அளிக்கப்பட்ட மானியம் குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் இன்று காலை மிஷன் வீதியிலிருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் MP உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தலைமையில் இந்திய கூட்டணி கட்சியினர் 500க்கும் மேற்பட்டோர் பேரணியாக புறப்பட்டு மிஷன் வீதி, அம்பலத்தடையார் மடம் வீதி வழியாக தலைமை செயலகத்தை முற்றுகையிட சென்றனர். அவர்களை போலீசார் பேரிகார்டு மூலம் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். அங்கு மின் கட்டணத்தை உயர்த்திய புதுச்சேரி அரசையும் மின்துறை அமைச்சரையும் கண்டித்து கோஷமிட்டனர். தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, மின் கட்டண உயர்வையும் தனியார் மயத்தை கண்டித்து போராட்டம் நடத்தி வருகிறோம். 25,000 கோடி சொத்து மதிப்புள்ள மின்துறை வெறுமனே அதானி குழுமத்திற்கு கொடுக்க ஆட்சியாளர்கள் துடிக்கிறார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றது முதல் 4 முறை மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளனர். இந்த ஆண்டு 2 முறை உயர்த்திவிட்டனர். மின் கட்டண உயர்வுக்கு அமைச்சர் மானியம் தருவதாக சொன்னார். ஆனால் யூனிட்டிற்கு 45 பைசா கொடுத்துள்ளனர். ஆனால் ரூபாய் 1000 மின் கட்டணம் வந்தால் அதற்கு வெறும் ரூபாய் 85 மானியம் கொடுத்தனர். ஆனால் மின் கட்டணத்தை ரூபாய் 2000 உயர்த்திவிட்டனர். மானியம் தருவேன் என்பது வெறும் கண் துடைப்பு மாயை. கடந்த ஆண்டு மின் கட்டண மானியமாக ரூபாய் 32 கோடி கொடுத்ததாக கூறியுள்ளனர். எந்தெந்த வகையில் கொடுக்கப்பட்டது என்பது தொடர்பாக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டுமென வலியுறுத்தினார். புதுச்சேரியில் தேர்தல் துறை மேற்கொள்ளவிருக்கும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியை ரத்து செய்ய கோரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹரிடம் மனு அளித்தனர். மக்களின் ஓட்டு உரிமையை பறிக்கும் செயல் என்பதால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் உச்சநீதிமன்றத்தில் அனைத்து கட்சிகள் சார்பில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்ற சென்னையில் நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடந்த அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி மாநிலத்திலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை ரத்து செய்ய கோரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் ரெட்டியார்பாளையத்தில் உள்ள தேர்தல் துறை அலுவலகத்தில் புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹரை சந்தித்து மனு அளித்தனர். அப்போது குறுகிய காலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொண்டால் தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு முறைகேடாக புதிய வாக்காளர்கள் சேர்ப்பதற்கு வாய்ப்புள்ளதாகவும், அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு வாக்காளர் திருத்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினர்.
புதுச்சேரியில் சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணியை எதிர்த்து இந்திய கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களின் ஊழல் குறித்து ஆதாரங்களுடன் குடியரசுத் தலைவரிடம் காங்கிரஸ் கட்சி சார்பில் புகார் மனு அளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். puducherry முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மத்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணியை தேர்தல் நடைபெறும் மாநிலங்களில் அவசர அவசரமாக அறிவித்திருப்பது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணியை எதிர்த்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளனர். puducherry மாநிலத்திலும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை எதிர்த்து இந்தியா கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு மின்துறையை தனியாருக்கு விற்கும் வேலையை பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு செய்து வருவதாகவும், என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு தொடர்ந்து தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது என்றும், புதுச்சேரியில் உயர்த்தப்படவுள்ள மின் கட்டணத்திற்கு மக்கள் பாதிக்காத வகையில் மானியம் கொடுக்கப்படும் என மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூறுகிறார். ஆனால் puducherry அரசால் அவ்வாறு மானியம் கொடுக்க முடியாது. மானியம் கொடுக்க puducherry அரசிடம் நிதி இல்லை. இது மக்களை ஏமாற்றும் செயல். என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு ஏழை எளிய நடுத்தர மக்களை ஏமாற்றும் அரசு என சாடினார். மேலும் பேசிய அவர், கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தரமற்ற மருந்து விநியோகம் செய்யப்பட்டதாக பாஜகவினர் கூறி வருகின்றனர். தரமற்ற மருந்து விநியோகம் தொடர்பாக சிபிஐ, விஜிலன்ஸ் உள்ளிட்ட எந்தவித விசாரணைக்கும் தயாராக உள்ளேன். என் மீது தவறு இல்லை என்று நான் நிரூபித்தால் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தனது பதவியை ராஜினாமா செய்ய தயாரா என கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, என் மீது அவதூறு பரப்பும் பாஜக ஊடக பிரிவு மீது வழக்கு தொடர உள்ளேன் என்றார். மேலும் ரெஸ்டோபார் அனுமதி வழங்குவதற்கு வாங்கப்பட்ட லஞ்சம் உள்ளிட்ட பல்வேறு ஊழல் முறைகேடுகள் ஈடுபட்டு முதலமைச்சர் ரங்கசாமி ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் திருமண மண்டபம் கட்டி வருவதாகவும் பல சொகுசு கார்களை முதல்வர் வாங்கியுள்ளார். இதுகுறித்து குடியரசுத் தலைவரிடம் புகார் அளித்துள்ளோம். ஊழல் வழக்கை எதிர்கொள்ள முதலமைச்சர் ரங்கசாமி தயாரா என கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் மனைவி வசந்தி பெயரில் முறைகேடாக பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாங்கப்பட்ட சொத்துக்கள் குறித்தும் குடியரசுத் தலைவரிடம் புகார் அளித்துள்ளோம். பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தன் கட்சி அமைச்சர்கள் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை கோர தயாரா என கேள்வி எழுப்பிய அவர், பாஜக மத்தியிலும் மாநிலத்திலும் ஊழல் செய்கிறது, புதுச்சேரியில் ஊழல் பெருகியுள்ளது என குற்றம் சாட்டினார். பிரதோஷத்தையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பகவானுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். puducherry அருகே உள்ள திருக்காஞ்சி பகுதியில் காசிக்கு இணையாக கருதப்படும் கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இவ்வாலயத்தில் பிரதோஷத்தையொட்டி நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திருநீறு, பால், தயிர், சந்தனம், இளநீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தனம் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமான் மற்றும் நந்தி பகவானை தரிசனம் செய்தனர். Puduvai Warriors Martial Arts Academy அரசு அங்கீகாரம் பெற்று மூன்றாம் ஆண்டு நிறைவு விழா புதுச்சேரி முருங்கம்பாக்கம் மதர் தெரசா மேல்நிலைப் பள்ளியில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாநில மற்றும் தேசிய அளவில் பல சாதனைகள் செய்து வரும் Puduvai Warriors Martial Arts Academy அரசு அங்கீகாரம் பெற்று மூன்றாம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி மாணவ மாணவிகளுக்கு ஒரு நாள் கராத்தே பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெற்ற பயிற்சி முகாமில் கத்தா மற்றும் குமித்தே என்னும் இரு பிரிவுகளின் கீழ் குழந்தைகள் பயிற்சி பெற்றனர். புதுவை வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் ஷிகான் ராஜசேகர் அவர்கள் குழந்தைகளுக்கு சிறப்பாக பயிற்சிகள் அளித்தார். முகாமின் முடிவில் மதர் தெரசா மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் பிபின் சார்லஸ் மற்றும் அன்பு கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் குரூப்ஸ் நிறுவனர் தொழிலதிபர் டாக்டர் அன்பரசு அவர்களும் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கினர். முடிவில் இவ்வாண்டின் சிறந்த மாணவர்களுக்கான சிறப்பு பரிசை இவ்வாண்டின் கராத்தே போட்டிகளில் அதிக முதற் பரிசு பெற்ற மாணவர் சக்தி சரவணன் வென்றார். இதில் 60க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மூத்த மாணவ மாணவிகள் சென்சை ஜானகிராமன், லட்சுமி, செம்பைகள் தருண், ஜெய்பிரியன், கிருஷ்ண பிரசாந்த் சிறப்பாக செய்திருந்தனர். திரிவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we. Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனை அடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திரிவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள ஆரியபாளையம் அரசு சாராய வடி ஆலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்கள் மீண்டும் பணியில் அமர்த்த கோரி சாராய ஆலை நுழைவு வாயில் முன்பு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
puducherry Villianur அடுத்த ஆரியபாளையம் அரசு சாராய வடி ஆலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு 53 ஊழியர்களை நியமனம் செய்யப்பட்டு தொடர்ந்து 14 ஆண்டுகளாக வேலை செய்து வந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு சுமார் 53 பேரும் திடீரென பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு சாராய ஆலையின் இயக்குநர் மூலமாக பேச்சுவார்த்தை நடைபெற்று மிக குறுகிய காலங்களில் நடவடிக்கை எடுப்பதாக பொய்யான வாக்குறுதி அளித்து தற்காலிக பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் தற்போது வரை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணியில் அமர்த்தப்படாததால் சுமார் 14 ஆண்டு காலம் பணிபுரிந்து பணி நீக்கம் செய்யப்பட்டதால் 53 ஊழியர்களின் வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாகியுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு சுமார் 44 பேர் இதே போன்று நேரடியாக பணியில் அமர்த்தக்கூடிய வழிமுறைகள் பின்பற்றப்பட்டு தற்போது 44 பேரும் வேலை செய்து வருவதாகவும் அவர்கள் எந்த அடிப்படையில் வேலை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்கிற பல்வேறு கேள்விகளை பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் முன்வைத்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதும், பணி நீக்கம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவின்படி வேலை இழந்த 53 பேருக்கும் அரசு சுமூக தீர்வு காண வேண்டும், இவர்களுக்கு மீண்டும் வேலை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்தலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் நீதிமன்றத்தின் உத்தரவில் காட்டிய கருணையை கூட முதலமைச்சர் மற்றும் அதிகாரிகள் கருணை காட்டவில்லை என்றும் பணியில் அமர்த்துவதும் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். எனவே பாதிக்கப்பட்ட 53 ஊழியர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலையிட்டு வேலை வழங்கிட வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தினர். மேலும் தொடர் போராட்டம் நடைபெற்று வருவதால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முயற்சி செய்து சுமூக தீர்வு காண வேண்டும் என்றும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீ லட்சுமி நாராயண மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை மையத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பூரணி பொற்கலை சமேத புத்துப்பட்டு ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் அகரம் கிராம எல்லையில் இரட்டை வாய்க்கால் ஸ்ரீ லட்சுமி நாராயண மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை மையத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பூரணி பொற்கிளை சமேத புத்துப்பட்டு ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய நூதன புனராவர்த்தன ஜீரோர்த்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், கோபூஜை, தனபூஜை, நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ரஷாபந்தனம், யாகசாலை பிரவேசம், கும்ப அலங்காரம், முதற்கால யாக பூஜை, அஷ்டபந்தனம் சாத்துதல் ஆகிய நிகழ்ச்சிகளும், தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று 2ஆம் கால யாக பூஜை, மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம் புறப்பாடு நடைபெற்றது.
பாரத் பல்கலைக்கழகம் தலைவர் டாக்டர் சந்தீப் ஆனந்த் மற்றும் பாரத் பல்கலைக்கழக மேலாண் இயக்குநர் ஸ்வேதா சந்தீப் ஆனந்த் ஆகியோர் தலைமையில் கோபுர விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மூலவர் சப்த கன்னிகள், பொம்மி வீரன் பரிவாரம் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் மற்றும் தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு சுற்று வட்டார பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ ஐயனாரப்பன் விழா குழுவினர், கூடப்பாக்கம், அகரம், உலவாய்க்கால் மற்றும் கோனேரிக்குப்பம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உலக அமைதி தின விழா வருகிற 11ஆம் தேதி puducherry தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. உலக சமாதான தூதுவர் குருமகான் தெரிவித்தார். இதுகுறித்து உலக சமாதான தூதுவர் குருமகான் கூறும்போது, 1918ஆம் ஆண்டு முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த பின் உலக நாடுகளுக்கிடையே நவம்பர் மாதம் 11ஆம் தேதி ஒரு அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதை முன்வைத்து ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 11ஆம் தேதி உலக அமைதி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. போரில்லா நிலைமையை உருவாக்கி உலக மக்கள் அனைவருக்கும் அமைதி ஏற்பட வழிவகை செய்யும் வகையில் உலக மக்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரு நிமிடம் அமைதி காப்பதன் மூலம் நேர்மறையான எண்ண அலைகள் உலகம் முழுவதும் பரவி இந்த அமைதியின் மூலம் வெளிப்படும் மின்காந்த அலைகள் மனிதனை நான்காவது உணர்வு நிலையான ஆழ்நிலைக்கு கொண்டு சென்று உலக சமாதானமும் தனிநபரின் மனதை அமைதிப்படுத்தும் என்று தெரிவித்தார். இதன் ஒரு பகுதியாக வருகிற 11ஆம் தேதி காலை 11:11 உங்கள் இடத்தில் இருந்து கொண்டே உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி காத்து உங்கள் பங்களிப்பை தருமாறு கேட்டுக்கொண்ட அவர், இந்த ஆண்டு உலக அமைதி தினவிழா puducherry சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் வருகிற 11ஆம் தேதி காலை 10 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் puducherry துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கின்றனர். மேலும் திருவாங்கூர் அரசு குடும்ப நிலை அவிட்டம் திருநாள் ஆதித்யவர்மா தம்போரான், திருவாங்கூர் அரசு குடும்ப இனவரசன் அவிட்டம் திருநாள் வர்மா தம்பூரான், வெளிநாட்டு முக்கிய பிரதிநிதிகள், ஆன்மீக தலைவர்கள், அமபதி தூதுவர்கள், கல்வி மற்றும் கலாச்சார நிறுவனங்கள் பிரதிநிதிகள் ஆகியோரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். கல்வி குழுமத்தின் தலைவர் அரவிந்தன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டுக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் முக்கிய நிகழ்வாக வருகிற புதன்கிழமை 5ஆம் தேதி ஆலயம் சார்பாக அன்னாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகன் வண்ணார பரமேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மஞ்சள் பொடி, அபிஷேக பொடி, அரிசி மாவு, பால், தயிர், இளநீர், சந்தனம் போன்ற பல்வேறு திரவியங்கள் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் நந்தி மற்றும் மூலவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியாங்குப்பம் காய்கறி வியாபாரி ரவி அவர்களின் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து, பெண் மருத்துவர் பலி, பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள். தலைமை செயலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினர், மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு. வாலிபர் கொலையில் 3 பேர் கைது, இருவருக்கு கைமுறிவு.